நம் முன்னோர்கள் எவ்வளவு வயதானவர்களாக இருந்தாலும் நீண்ட நாள் உடல் வலுவோடு இருக்க முடிந்தது. இதற்கு முக்கிய காரணமாக இருப்பது அவர்கள் எடுத்துக்கொண்ட உணவு முறையே ஆகும். அதில் அவர்களுடைய அன்றாட உணவில் பழைய சோறு இடம் பிடித்திருப்பதே இதற்கு முக்கிய காரணம். இன்று பெரும்பாலானோர் பழைய சோறு என்றாலே தள்ளி நிற்கின்றனர். இதில் உள்ள மருத்துவ குணங்கள் பற்றி பலருக்கும் தெரிவதே இல்லை. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பழைய சாதம் சாப்பிட்றதுனால அதில் நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பழைய சாதத்தையும் அதை ஊற வைத்த நீராகாரத்தையும் எடுத்துக்கொள்வது வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் அரிசி உணவுகளை விட அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை தரும் என கூறப்படுகிறது. சாதாரண நீரை காட்டிலும் சாதம் ஊற வைத்த நீரில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் பழைய சாதத்தில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்களின் விவரங்கள் குறித்து அதன் நன்மைகள் குறித்தும் நாம பார்க்கலாம். பழைய சாதத்தில் நிறைந்திருக்கும் ஊட்டச்சத்துக்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. இதில் கால்சியம், சோடியம், பொட்டாசியம், துத்தநாகம், இரும்பு, விட்டமின் சி போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. மேலும் இதில் அரிதான B6 மற்றும் B12 விட்டமின்களும் காணப்படுகிறது. இந்த வகை விட்டமின்கள் மற்ற உணவுப் பொருட்களில் எளிதில் கிடைப்பதில்லை. மேலும் இதில் உருவாகும் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் செரிமான ஆரோக்கியத்திற்கும் பல்வேறு நோய் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. பழைய சோறு சாப்பிடுவதில் உள்ள நன்மைகள். மீந்து போன சாதத்தை நீரில் ஊற வைத்து அடுத்த நாள் எடுத்துக்கொள்வது என்னென்ன நன்மைகளை தருகிறது அப்படின்னு பார்க்கலாம். உடல் சோர்வு நீங்க. சாதத்தை நொதிக்க வைத்து தயாரிக்கப்படும் பழைய சாதம் அதிக அளவிலான விட்டமின் டி சத்துக்களை கொண்டுள்ளது. இவை அதிகப்படியான உடல் சோர்வை நீக்க உதவுகிறது. மேலும் வயிற்றில் அமிலத்தன்மை மற்றும் வாயுவை அதிகரிக்காமல் பாதுகாப்பதுடன் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை நீங்க. ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் செரிமான சக்தியை மேம்படுத்துவதுடன் குடல் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. இது மிகச்சிறந்த மலமிளக்கியாகவும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. பழைய சோறு அருந்துவது குடல் இயக்கத்தை சீராக வைத்திருப்பதனால் அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு.
நொதிக்க வைக்கப்பட்ட சாதம் மற்றும் அது ஊற வைக்கப்பட்ட தண்ணீர் இரண்டுமே முடி மற்றும் சருமத்திற்கு தேவையான போதிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இவை சருமத்தில் கொலாஜன் உற்பத்தி அதிகரித்து முதுமை எதிர்ப்புக்கு உதவுகிறது. அதே போல பழைய சாதத்தில் இருந்து வடிகட்டிய நீரானது முடிக்கு இயற்கையான கண்டிஷனராக செயல்பட்டு முடி ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. முடியை ஆழமாக உள்ளிருந்து உறுதியாக மற்றும் பளபளப்பாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் விட்டமின்கள் முடி வளர்ச்சியை தூண்ட உதவுகிறது. குடல் அழற்சி நோய்க்கு சிறந்த தீர்வாக பழைய சாதம் உள்ளது. இன்று பெரும்பாலானோர் குடல் அழற்சி நோயால் பாதிக்கப்படுகின்றனர். இவை குணப்படுத்த முடியாத நோயாகவே கருதப்படுகிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு தரும் விதமாக பழைய சோறு பெரிதும் உதவுகிறது. குறிப்பாக அறுவை சிகிச்சையை தவிர்த்து இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக பழைய சாதத்தினை எடுத்துக்கொள்ளலாம். தீராத ஏப்பம், மலக்குடல் பிரச்சனை உட்பட குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் விதமாக பழைய சாதம் அமைகிறது. தினமும் வெறும் வயிற்றில் பழைய சோற்றை அருந்துவதன் மூலம் குடல் அலர்ஜி பிரச்சனையை தவிர்க்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் பழைய சோற்றை குடிப்பது குடல் புண், குழந்தையின்மை, மாதவிடாய் பிரச்சனைகள், கர்ப்பப்பை நீர்க்கட்டி போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் விதமாக பழைய சோறு அமைகிறது. இது தவிர எலும்புகளை வலுவாக்கவும் பழைய சாதம் உதவுகிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இனிமே சத்தான உணவுகளை அவாய்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.